ஹலோ வணக்கம். இன்றைக்கி ஸ்பெஷல் வந்து பன்னீர் புலாவ். அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாங்க. ஒரு வாணலியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு நீல வாக்கில் நம்ம வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கிறேன். அதை நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஃப்ரை பண்ணி அதை நல்லா ப்ரௌனாக ஆகிற வரைக்கும் வறுத்து எடுத்து வச்சுக்கணும். இப்போது 2 கைப்பிடி போட்டு அந்த கொஞ்சம் எண்ணெயிலேயே இதை டீப் ஃப்ரையும் பண்ணலாம். ஆனால் நான் நிறைய எண்ணெய் போடக்கூடாதுன்றதுக்காக கொஞ்சமாக எண்ணெய் விட்டு இது வதக்கிறேன். இது கொஞ்சம் டைம் எடுக்க தான் செய்யும். ஆனால் நம்ம டீப் ஃப்ரை பண்ணாக்கா சீக்கிரமாக நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். ஆனால் எண்ணெய் அதிகமாக குடிக்கும். எண்ணெய் அதிகமாக யூஸ் பண்ணக்கூடாதுன்றதுக்காக கொஞ்சமாக ஆயில் விட்டு இந்த வெங்காயத்தை கோல்டன் இதை விட கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ப்ரௌனிஷாக வறுத்து எடுத்தாச்சு. இன்னும் ஒரு 2 கைப்பிடியே இது போல் வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். நாங்கள் அரிசி பாசுமதி அரிசி எடுத்து ஏற்கனவே நான் வந்து ஊற வச்சு அதை வந்து 2 கொதி வந்தோடனே வடித்து எடுத்து வச்சுருக்கேன். அரிசி வேகும் போதே ஒரு கைப்பிடி உப்பு போட்டு வேக வச்சுக்கிறோம். அதனால் இது இங்கே இப்போ லாஸ்ட்டில் நம்ம உப்பு சேர்க்கும் போது பார்த்து சேர்த்துக்கலாம். பாருங்கள், வெங்காயத்தை வந்து பொரிச்சு எடுத்தாச்சு. இன்னொரு செட்டு வந்து போட்டு நல்லா ப்ரௌனிஷாக எடுத்து வறுத்துக்கலாம். முந்திரி பருப்பும் போட்டு கொஞ்சம் வறுத்து எடுத்து வச்சுக்கணும். நம்ம வந்து ஈஸியாக இந்த ரெண்டு வேலையை முடிச்சிட்டோம்னா ஈஸியாக சட்டுன்னு நம்ம செஞ்சு கொடுத்துடலாம். பிள்ளைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸாக கொடுத்து அனுப்பிச்சோம்னா நல்லா சாப்பிடுங்க. பன்னீர் புலாவ் வந்து ஹோட்டல் சுவையை விட நல்லா சிம்பிளாக நல்லா டேஸ்டியாக நம்ம வந்து வீட்டிலையே செஞ்சு கொடுக்கலாம். இப்போ பாருங்கள், எடுத்தாச்சு. 1/2 கிலோ பாசுமதி அரிசி இது பண்ணியிருக்கேன். 1/4 கிலோ வந்து பன்னீர் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதே எண்ணெயில் இந்த பன்னீரையும் சும்மா லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். ஏன்னா முழுசு உடையாமல் அப்படியே முழுசு முழுசாக இருக்கும்ன்றதுக்காக தான் லைட்டாக வந்து இது பண்ணலாம். ஆயிலும் எண்ணெயும் ஆயிலும் நெய்யும் கூட சேர்த்து நம்ம வறுத்தோம்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஆனால் இன்றைக்கி நான் ஆயில் மட்டும் தான் போட்டிருக்கேன். கடலை எண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ரீஃபண்ட் ஆயிலை யூஸ் பண்ணுறதே கிடையாதுங்க. இப்போ பாருங்கன்னா, இது கொஞ்சம் வறுத்து எடுத்த பிறகு இன்னொரு செட்டு பன்னீரை வந்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நம்ம சாதத்தை வந்து 2 கொதி வந்தோடனே வடிச்சிடணும். ரொம்ப பொல பொல பொலன்னு வந்து அதிகமாக வேக விடக்கூடாது. ஏன்னா நம்ம இதில் போட்டு நம்ம வதக்கும் போதே கொஞ்சம் சாதம் வந்து கரெக்டாக இருக்கும், உதிரி உதிரியாக நல்லா வரும். அதுக்காக தான் வந்து பாசுமதியை வந்து ஏற்கனவே நம்ம வடித்து தட்டில் போட்டு ஆற வச்சுருக்கிறேன். இப்போ வந்து இன்னொரு செட்டு பன்னீர் துண்டுகளை வந்து வறுத்து எடுக்கிறேன்.
ரொம்ப ஈஸியான வேலை, டேஸ்டி, நல்லா செம்ம கேரண்டி, சூப்பராக இருக்கும். குழந்தைங்கள்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பெரியவங்களுக்கு கூட பன்னீர் பிடிக்கிறவங்க இதுக்கு நல்லா சாப்பிடுவாங்க. சில பேருக்கு வந்து பன்னீர் வந்து சாப்பிட விரும்ப மாட்டாங்க, அவங்க வந்து இதை லைக் பண்ண மாட்டாங்க. பாருங்கள், நல்லா கொஞ்சம் வறுத்தடிச்சு ப்ரௌனாக, லைட் ப்ரௌன். இப்போ வேறு ஒரு கடாயை வைக்க போகிறோம். ஏன்னா சாதம் போட்டு கலத்துக்கான கொஞ்சம் பெரிய கடாய் வச்சு அதில் வந்து நல்லா கடாய் காஞ்ச பிறகு அதே கடலை எண்ணெய், நம்ம தேங்காய் எண்ணெய் கூட யூஸ் பண்ணிக்கலாம், எந்த எண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து கடலை எண்ணெய் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் கடலை எண்ணெயும் நெய்யும் கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் கடலை எண்ணெய் மட்டும் விட்டு ஒரு 4 துண்டு பட்டை, ஒரு 3 கிராம்பு, ஏலக்காய் ஒரு 5 போட்டு நல்லா வெடிக்க விட்ட பிறகு நல்லா வெடிக்கட்டும். கொஞ்சம் வெங்காயம் இதில் பொரிச்சு எடுக்கிறது, ஒரு பிடி வெங்காயம் வந்து போட்டாச்சு, வதங்கட்டும். நம்ம குக்கரில் கூட இந்த புலாவு செய்யலாம். அது வந்து அந்த ரைஸ் வந்து சாதா பொன்னி ரைஸில், ஜீரக சம்பா ரைஸில் கூட பண்ணலாம். இன்றைக்கி இந்த பாசுமதி ரைஸில் பண்ணுறேன். கொஞ்சம் கறிவேப்பிலை சேர்த்து வதக்கிக்கலாம். சாதம் வடித்து ஆற வச்சுருக்கோம் இல்லைங்களா, ஒரு அரை கிலோ ரைஸு இதில் போட்டாச்சு. போட்டு 2 பிரட்டு பிரட்டி வதக்கி தேவையான அதுக்கு கொஞ்சம் உப்பு லைட்டாக சேர்த்துக்கலாம். ஏற்கனவே உப்பு சாதம் உப்பு போட்டு தான் சாதம் வடிச்சிருக்கோம், அதனால் லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம பச்சை மிளகாவே போடலை, அதனால் காரத்துக்கு கொஞ்சோண்டு மிளகுத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் போதும். கொஞ்சம் பரட்டி முடித்த பிறகு நம்ம ஏற்கனவே வந்து வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா வெங்காயம் அண்டு பன்னீர், அதை வந்து ஒன் பை ஒன்னாக நம்ம போட்டு கிளறி கொடுக்க போகிறோம். அதுக்கப்புறமா வறுத்த முந்திரி பருப்பை வந்து லாஸ்ட்டாக ஃபைனலாக போட்டு கொத்தமல்லி தழை போட்டு இறக்க வேண்டியதுதாங்க.
பாருங்கள், லைட்டாக வறுத்த பன்னீர், நல்லா கொஞ்சம் வறுத்தெடுத்த வெங்காயம், இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டணும். உங்களுக்கு காரம் இன்னும் கொஞ்சம் வேணும்னா இன்னும் கொஞ்சம் மிளகுத்தூள், வெள்ளை மிளகுத்தூள் போட்டால் வெள்ளையாகவே இருக்கும், கலர் தெரியாது, அதுவும் சேர்த்துக்கலாம். ஆனால் இப்படி இருந்தால் தான் அது வந்து டேஸ்ட்டாக இருக்கும். காரம் அவ்வளோவா தெரியக்கூடாது. இப்போ எல்லா பன்னீரும் வெங்காயம் லாஸ்ட்டில் வந்து கார்னிஷிங் பண்ணுறதுக்காக கொஞ்சம் வெங்காயம் வந்து தூவி கொடுத்து அனுப்பலாம் பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸில் கட்டும் போது. பசங்க விரும்பினா நல்லா அதை வெங்காயத்தோடு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். கொத்தமல்லி தலையை கொஞ்சம் போட்டு இறக்குனாக்கா நமக்கு வீட்லேயே எளிமையான முறையில் செய்கின்ற பன்னீர் புலாவ் ரெடி ஆகிற்று. செஞ்சு பார்த்து ஈஸியாக இருக்கும். செஞ்சு பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.